பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் தங்கபாலுவின் தலைமையில் ஒரு குழு சிவகங்கை மாவட்டத்திற்கு வந்து காரைக்குடி, தேவகோட்டை, மானாமதுரை இந்த இடங்களில் எல்லாம் இருக்கின்ற காங்கிரஸ் சொத்துக்களை கணக்கெடுத்துட்டு போயிருக்கிறாங்க. கிடக்கிறது கிடக்க கிளவியை தூக்கி மனையில் வைங்கிற கதையா திடீர்னு ஏன் இந்த சொத்து கணக்கெடுப்பு என்ற ஒரு செய்தி கசிந்தது? அதுவும் ரகசியமாக வந்துட்டு போயிருக்காரு. நமது சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கார்த்திக் சிதம்பரம் வரவேற்பு கொடுத்திருக்கிறார். இங்கே இருக்கிற சொத்துக்களை எல்லாம் கணக்கெடுத்து அது இன்றைய மதிப்பில் சில கோடிகளை தாண்டும், அவற்றையெல்லாம் கணக்கெடுத்துட்டு பார்த்துட்டு போயிருக்கிறதா ஒரு தகவல் வந்தது. அதன் பிறகு அந்த தகவல் உண்மைதானான்னு உறுதிப்படுத்திக்கிட்டோம். இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி இருக்கிற நிலைமையில் தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி இருக்கிறதா என்று தேடி பார்க்கின்ற நிலையில் சொத்துக்களை அவசர அவசரமாக வந்து பார்த்துவிட்டு போயிருக்கிறது நமக்குள்ள ஒரு சந்தேகத்தை கிளப்பியது. எதற்காக இப்படி செய்கிறார்கள்? வந்து பார்த்தவர் ஏற்கனவே கணக்கெடுப்பவர் பாஸ்போர்ட் மோசடி வழக்கில் சிக்கியவர், கணக்கெடுக்க சொல்லி அனுப்பியிருக்கிறவர் செல்வ பெருந்தகை, தமிழக காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர். அவர் மேலே இருக்கா இல்லாத அலிகேஷன் புகாரா? ஆடிட்டர் பாண்டியன் விவகாரத்திலிருந்து அவருடைய வீட்டை அபகரித்ததிலிருந்து அடுக்கடுக்காக புகார்கள், கொலை வழக்குகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டதாகவும் அதில் அவர் அந்த வழக்குகள் பெண்டிங்கில் இருக்கிறதாகவும் பேசப்படுகிறது. அதை பற்றி தான் உண்மையான காரணம் என்ன என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. இந்த காங்கிரஸ் சொத்துக்கள் எல்லாம் அப்பழுக்கற்ற காங்கிரஸ் தொண்டர்களால் தேடி வைக்கப்பட்டவை. அன்றைய காலகட்டத்தில் இந்த சொத்துக்கள் எல்லாம் தேடியது சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே ஒரு பைசா, 2 பைசா, ஓரானா இப்படியெல்லாம் சேர்த்து இந்த காங்கிரசுக்கான கட்டட இடங்கள், நிலம் வாங்கப்பட்டது. அதன் பிறகு நமக்கு தெரிந்தவரை காரைக்குடியில் இருக்கிற சொத்தையும் தேவகோட்டையில் இருக்கிற சொத்திலும் அதை உருவாக்கியதில் கணிசமான பங்களிப்பை செலுத்தியவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இன்றைய ஒழுங்கு நடவடிக்கை குழு தலைவர், காங்கிரஸ் கமிட்டியினுடைய ஒழுங்கு நடவடிக்கை குழு தலைவர் திரு KR Ramasamy அம்பலம் அவர்கள். அதன் பிறகு அதோடு திரு ப சிதம்பரம், முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் அவர்களும் பங்களிப்பு செய்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டோம். சரி, இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய சொத்தாக இருந்தது. சொத்தை பெரிதாக நினைக்கவில்லை காங்கிரஸ் தொண்டர்கள், இங்கே இருக்கிற தொண்டர்கள் எல்லாம் சொத்தை பெரிதாக நினைக்கவில்லை. காங்கிரஸ் கட்சியினுடைய சொத்தாக இருந்தது இன்றைக்கு வெட்டி வீழ்த்தப்பட்டிருக்கின்ற, இடித்து தள்ளப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு கிராமத்திலும் இருந்த காங்கிரஸ் கொடிக்கம்பங்கள், காங்கிரஸ் போராட்ட தியாகிகளுடைய வரலாறு, சுதந்திரத்திற்காக போராடிய காங்கிரஸ் தொண்டர்களுடைய அன்றைக்கு எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கல. சுதந்திரத்திற்காக போராடினார்கள். காமராஜருக்கு பின்னாடி நின்று போராடினாங்க, நேருவுக்கு பின்னாடி நின்று போராடினார்கள். அவர்கள் பெயர்கள் தான் இந்த கல்வெட்டுகளிலே பொறிக்கப்பட்டு அந்த கொடிக்கம்பங்களில் இருந்த கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டிருந்தன. அந்த குடும்பங்களுக்கு அதே ஒரே ஒரு சான்று இருந்தது. அந்த சுதந்திர போராட்டத்திலே பாடுபட்டவர் என்னுடைய பாட்டனார், ஐயா, தாத்தா, என்னுடைய அப்பா, அவர்களுடைய கல்வெட்டு, அவர்களுடைய பெயர் இந்த கல்வெட்டில் இருக்கிறது என்று அந்த குடும்பங்கள் சொல்லிக் கொண்டன. நிறைய இந்த மாதிரி கல்வெட்டு இருந்த கொடிக்கம்பங்கள் எல்லாம் இருந்தன. இதையெல்லாம் யாரோ ஒரு புறம்போக்கு ஒரு கேஸை போட்டுருச்சுன்னு சொல்லி உடனடியாக இந்த கொடிக்கம்பங்களை இடித்து தள்ளச் சொன்னார்கள் கோர்ட்டிலிருந்து. கொடிகாத்த குமரன் நினைவு கொடிக்கம்பமும் இடிக்கப்பட்டது. ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து திறந்து வைக்கப்பட்ட கொடிக்கம்பமும் இடிக்கப்பட்டது. இந்திரா காந்தி அவர்கள் கொடியேற்றிய கம்பங்கள், இந்த மாதிரி சுதந்திரத்திற்காக பாடுபட்ட கக்கன் அவர்கள் நினைவு கொடிக்கம்பம், காமராஜர் அவர்கள் நினைவு கொடிக்கம்பம் எல்லாம் தகர்த்து தடைமுக்கமட்டமாக்கப்பட்ட பொழுது தங்களுடைய சொத்துக்கள் பறிபோய்விட்டதாக ஒவ்வொரு காங்கிரஸ் தொண்டனும் இப்பொழுது இருக்கின்ற எஞ்சி இருக்கிற காங்கிரஸ் தொண்டர்களும் ஒப்பாரி வைத்தார்கள். வீதியில் அழுது புரண்டார்கள். அப்பொழுதெல்லாம் வராத இந்த காங்கிரஸ் கமிட்டி இப்போ சொத்தை பார்க்கறதுக்கு வர்றாங்க. சொத்தை இதை எதிர்த்து அன்றைக்கு கேஸை போட்டு இன்றைக்கு அதை நிறுத்தி வைத்திருப்பது இடது கம்யூனிஸ்ட் கட்சி. இந்த இடது கம்யூனிஸ்ட் கட்சியே ஒரு அவங்களே கைக்கும் வாய்க்கும் நடத்திக்கிட்டு இருக்கவங்க, வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கவங்க, அவங்க தங்களுக்குள்ள முயற்சி செய்து எல்லாம் இது பண்ணி அவர்களுடைய வக்கீல்கள் இன்றைக்கு போராடி மேல்முறையீடு செய்திருக்கிறார்கள். அன்றைக்கு வேடிக்கை பார்த்தது காங்கிரஸ் கட்சி. இழப்பு காங்கிரஸ் கட்சிக்குத்தான், கம்யூனிஸ்டுகளும் இழப்பு. ஏனென்றால் சுதந்திரத்திற்காக போராடிய வரலாறு சரித்திரம் இடித்து தள்ளப்பட்டது. அந்த வரலாற்று பூர்வமான கொடிக்கம்பங்கள் இடித்து தள்ளப்பட்டன. அப்பொழுதெல்லாம் வரல, எங்கே படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்கன்னு தெரியல. இப்பொழுது சொத்தை பாதுகாக்கிறதுக்கு, சொத்தை கணக்கெடுக்கிறதுக்கு வந்திருக்காங்க. பாதுகாக்கிறதுக்கு இல்லை, சொத்தை கணக்கெடுக்கிறார்களாம். எங்கேப்பா, எங்கே கொண்டு இது விற்க போறிய, யாருக்கிட்ட அடமானம் கொடுக்க போறிய?
அப்படித்தான் நமக்கு இந்த செய்தி வந்திருக்கிறது. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியிலே என்னென்ன இடி ரைடெல்லாம் வருதுன்னு எல்லாருக்கும் தெரியும். பழைய வழக்குகளை எல்லாம் தோண்டி எடுக்கிறார்கள். ஆகவே ரகசியமாக தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு ஒரு நெருக்கடி வந்துள்ளதாகவும், அந்த நெருக்கடியிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் காங்கிரஸ் கட்சியினுடைய சொத்து பத்துக்களை கணிசமாக உங்கள் கையிலே இருப்பதை எங்களிடம் ஒப்படைத்துவிட்டு ஓடிப்போய்விடுங்கள் என்று பாரதிய ஜனதா கட்சி நெருக்கடி கொடுப்பதாகவும், அதற்கு இசைவு தெரிவித்து எங்கெங்கே சொத்து இருக்கு எல்லாத்தையும் கணக்கெடுத்துட்டு வந்துருங்கன்னு சொல்லி தங்கபாலுவை அனுப்பி வைத்ததாகவும் ஒரு செய்தி கசிகிறது. இது எந்த அளவு உண்மை என்று நமக்கு தெரியாது. அவளை கொண்டு இது பாரதிய ஜனதா கட்சிக்கிட்ட கொடுத்துவிட்டு கும்பிட்டு விழுந்துட்டு தன்னை தப்பித்துக் கொள்வதற்கு செல்வ பெருந்தகை இந்த நாடகம் ஆடுவதாகவும் நமக்கு செய்திகள் காற்றில் கசிந்து வந்திருக்கின்றன. அதனால் தான் இந்த காணொலியை நாம் பேசுகிறோம். வேறு ஒன்றுமில்லை, அவர் மேல் நமக்கு காழ்ப்புணர்ச்சி இல்லை. உண்மையான சொத்துக்கள் தகர்க்கப்பட்ட பொழுது, தகர்த்து இடித்து தள்ளப்பட்ட பொழுது வராத காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு வந்திருக்கிறது. சொத்துக்களை கணக்கெடுக்க யாரும் சொத்துக்களை பறிச்சுக்கிட்டு போகல. அந்த சொத்துக்களுடைய வருமானம், யார் எவ்வளவு செலவழித்தார்கள், எவ்வளவு பாக்கி என்றெல்லாம் தோண்டி எடுக்க போனால் அது யார் எவ்வளவு ஆட்டையை போட்டாங்க, எவ்வளவு சாப்பிட்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் இந்த சிவகங்கை மாவட்டத்தில் மிகப்பெரிய புயலை கிளப்பும். என்ன புயலை கிளப்பி என்ன செய்ய? உண்மையான காங்கிரஸ் தொண்டர்கள் எல்லாம் ஓரம் கட்டப்பட்டு விட்டார்கள். காங்கிரஸ் கட்சி அன்பிற்குரிய தலைவர் ப. சிதம்பரம் அவர்கள் வீட்டு ரெஃப்ரிஜிரேட்டரில் பாதுகாப்பாக உறைநிலை தன்மையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இனி அடுத்த எலெக்ஷன் வரும்போது, தேர்தல் வரும்போது அதை எடுத்து சூடு பண்ணி அவங்க தேர்தல் நின்று ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. ஆக இப்படித்தான் காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைமை போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வந்த தங்கபாலு ஏன் தொண்டர்களை சந்திக்கவில்லை? எஞ்சி இருக்கிற காங்கிரஸ் தொண்டர்களையாவது அழைத்து உற்சாகமூட்டுகின்ற அளவிலே பேசி, அவர் ஒரு கவிஞர், நன்றாக பேசக்கூடியவர், அங்கங்கே ஊழியர் கூட்டங்களை போட்டு காங்கிரஸ் கட்சி தொண்டர்களை பார்த்திருக்க வேண்டியதானே. ஏன் முக்காடு போட்டுக்கிட்டு 3 மணியிலிருந்து 4 மணிக்குள்ள நல்ல நேரம் பார்த்து வர்றேன் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்துட்டு போகிறேன். ஒரு தொண்டனை சந்திக்கவில்லை, காங்கிரஸ் தொண்டனை சந்திக்கவில்லை, காங்கிரஸ் ஊழியர் கூட்டத்தை போடவில்லை. அவர்கள் எல்லாம் தட்டி எழுப்பி தயாராக இருங்கள், தேர்தல் வருகிறது என்று போராடலை. பீகாரில் ராகுல் காந்தி அவர்கள் மக்களை திரட்டி போராடி கொண்டிருக்கிறார். இந்த 55 லட்சம் 65 லட்சம் வாக்காளர்கள் வாக்குரிமையை பறித்ததை எதிர்த்து வீதியிலே திரண்டு வீதியிலே நின்று மக்களை திரட்டி அறைகூவல் விடுத்து சவால் விட்டு தேர்தல் ஆணையத்தை நேரடியாக வந்து சந்திப்பேன் என்று சவால் விட்டு போராடி கொண்டிருக்கிறார். அந்த மனிதனுக்காக இங்கே மக்களை திரட்ட வேண்டாமா? எஞ்சி இருக்கிற காங்கிரஸ் தொண்டர்களையாவது திரட்ட வேண்டாமா? அதெல்லாம் செய்யலை. இப்போ தான் சொத்தை கணக்கெடுக்கிறதுக்கு வந்திருக்காங்க. சொத்தை யாருக்கிட்ட வித்துவிட்டு ஓட போக போறியப்பா? எல்லார் மேலேயும் வழக்கு இருக்கிறது, கணிசமான வழக்குகள் இருக்கின்றன. ஆகவே பாரதிய ஜனதா கட்சி மிரட்டலுக்கு பயந்து இவர்கள் சொத்தை கணக்கெடுத்து அவர்களிடம் கொடுத்துவிட்டு ஓடப்போகிறார்களோ என்ற சந்தேகம் வருவது இயல்புதானே, இயற்கைதானே. இதற்கு காங்கிரஸ் கட்சி இந்த சொத்தை கணக்கெடுக்க வந்த தங்கபாலுவும் பதில் சொல்லியாக வேண்டும். காங்கிரஸ் தொண்டர்களுக்கு செல்வ பெருந்தகையும் பதில் சொல்லியாக வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறார்கள், கேட்கிறார்கள். மற்றபடி சொத்தை உருவாக்கியதில் ப. சிதம்பரம் அவர்களுடைய பங்கு கணிசமானது, திரு கே. ஆர். ராமசாமி அவர்களுடைய பங்கும் கணிசமானது. அதில் எந்த மாறுபாட்டிற்கும் ஐயத்திற்கும் இடமில்லை. ஆக இப்படி ரகசியமாக வந்து முக்காடு போட்டுக்கொண்டு ரகசியமாக வந்து கணக்கெடுத்து விட்டு போகிறார். அந்த கணக்கெடுப்பதற்கு வருகின்ற வழியிலே ஏன் காங்கிரஸ் தொண்டர்களை சந்திக்கவில்லை? ஏற்றுவதற்கு கொடிக்கம்பம் இல்லை. கொடிக்கம்பம் என்ன இருக்கு? எங்கே இருக்கு கொடியேற்றுறதுக்கு? ஒன்றும் இல்லை. அப்புறம் எதுக்கு வர்ற? சொத்தை இருக்கிற சொத்தையும் கொண்டு வைத்து பாரதிய ஜனதா கட்சிகிட்ட கொடுத்துட்டு உங்களை தப்பிச்சுக்கிறதுக்கு பார்க்குறீங்க. இப்படித்தான் சொல்ல முடியும். எஞ்சி இருக்கிற காங்கிரஸ் தொண்டர்களாவது சுதாரித்துக் கொள்ளுங்கள். இவர்களுடைய சட்டை காலரை பிடித்து கேள்வி கேளுங்கள் வருகின்ற பொழுது. சும்மா வர்றதுக்கெல்லாம் வந்து கதர் வேஷ்டியை கட்டிக்கிட்டு போய் அங்கே நின்றுக்கிட்டு அவன் தர்ற டிஃபன் காஃபியை சாப்பிட்டு போகாதீங்க. கேள்வி கேளுங்கள். கேள்வி கேட்டால் தான் நியாயம் பிறக்கும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.